அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் போங்க, ஃப்ளைட்டுக்கு டைமாச்சி, வீட்டிலிருந்து கிளம்பதுக்கே லேட்டாயிட்டு. எங்க பயணம்? சவுதியா? துபாய் போறேன். ஓ சரி சரி, இப்பதான் புதுசா போறீங்களா? ஆமா, கஷ்டப்பட்டு ஒரு சான்ஸ் கடச்சி, மனைவி நகைய வித்துதான் டிக்கெட் போட்டிருக்கேன். நல்ல சம்பளம், அதான் போறேன். ஓ சரி சரி. என்னாச்சி, என்ன சத்தம்? டயர் பஞ்சராயிட்டோ? இருங்க பாத்துட்டு வாரேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, இப்ப டயர மாத்திர்வேன். ஐயோ நேரமாயிட்டே. அண்ணே கொஞ்ச சீக்கிரம் மாத்துங்க. இதோ பத்து நிமிஷத்துல மாத்திர்ட்டேன். அல்லாஹ் சீக்கிரம் போக உதவி செய். என்னன்னே நீங்க பத்து நிமிஷம்னு சொல்லி இவ்ளோ நேரம் ஆக்கிட்டீங்க. இப்ப போயிடலாம்பா. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு வழியா ஏர்போர்ட்க்கு வந்தாச்சு. செக்கிங் எல்லாம் முடிச்சிட்டு போறதுக்குள்ள ஃப்ளைட் கிளம்பிரும் போல. உங்க லக்கேஜை எடுங்க. பத்து மணி ஃப்ளைட் போயிட்டா? எந்த ஃப்ளைட்? துபாய் போற ஃப்ளைட். அது இப்பதான கிளம்பிச்சி. என்னது அதுக்குள்ள கிளம்பிட்டா? ஆமா, மணிதான் பத்து தாண்டிட்டே, நேரமா வரணும்னு உங்களுக்கு தெரியாதா? அல்லாஹ் என்னை ஏன் இப்படி சோதிக்கிற? இப்ப நான் என்ன பண்றது? அடுத்து எப்ப ஃப்ளைட் இருக்குன்னு பார்த்து சொல்றேன். அதுக்கு பணம் கெட்டணுமா? ஆமா, கொஞ்சம் கெட்ட வேண்டியது வரும்.
என்னங்க, என்னாச்சி?
ஃப்ளைட்ட மிஸ் பண்ணிட்டேன்டி.
மிஸ் பண்ணிட்டீங்களா?
ஆமா, ரெண்டு நாளுக்கு ஃப்ளைட் ஃபுல்லாயாச்சி. இனி ரெண்டு நாள் கழிச்சிதான் போனும். என் பணம் எல்லாம் போச்சி. அல்லாஹ் என்ன மட்டும் ஏன் இப்படி சோதிக்கிறான்?
சரி விடுங்க, அல்லாஹ் ஏதான் நன்மைய நாடிருப்பான்.
என்ன நன்மையோ?
என்னங்க, இங்க வந்து நியூஸ பாருங்க, சீக்கிரம் வாங்க.
என்னடி, என்ன அவசரம் உனக்கு?
இங்க பாருங்க.
முக்கிய செய்திகள்.
நேற்று துபாய் சென்ற விமானம் தரையிறங்கும்போது விபத்துக்குள்ளானது.
இதில் நூற்று ஐந்து பேர் பலியாகியுள்ளனர்.
இருபதுக்கும் மேற்பட்டோருக்கு பலத்த காயம் ஏற்பட்டதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
அல்லாஹ்வே, என்னடி இது?
அல்லாஹ்தான் உங்கள காப்பாத்திருக்கான்.
ஆமா, நான் மட்டும் சீக்கிரமா போய் ஃப்ளைட் ஏறிருந்தா இப்ப உயிரோடி இருந்திருக்க மாட்டேன்.
ஆமா, என்ன நடந்தாலும் அதுல அல்லாஹ் ஏதாவது நன்மைய நாடிருப்பான். ஆனா நமக்குதான் அது தெரியாது. பணம் போயிட்டேன்னு கவலைப்பட்டீங்க, ஆனா அல்லாஹ் உங்க உயிர் போகாம உங்கள காப்பாத்திருக்கான்.
அல்ஹம்துலில்லாஹ்.